அறிவுடை பெரியீர், விடலை பருவம், மனதை கட்டுப்படுத்த தெரியாத பருவம், என்னதான் செய்ய வேண்டும் என்னதான் செய்யக்கூடாது என்று பகுத்தறியா பருவம். பெருமாள் கோவிலுக்கு போனாலும் கூட அங்கே நேரே சந்நிதிக்கு போகாமல் தேங்காய் உடைக்கும் குத்துக்கள் பக்கம் நின்று விடலை தேங்காய்கள் பொறுக்கும் விடலை பருவம். கூட்டத்தோடு சேர்ந்து கோவிந்தா போடும் பருவம், மாபு சைக்காலஜி. இதில் வேறு கோஷ்டி சேர்வது. அப்படி சேர்ந்தபின் இரு கோஷ்டிகளுக்கிடையே மோதல் ஏற்பட்டு வெட்டுக்குத்து, சிறை புகுந்து களி தின்னும் போதுதானே சிந்தை தெளிகின்றது. இந்த இளைஞர்களை பெற்றோர் அன்போடு திருத்துவதில்லையே ஏன்? திருத்த தவறினால் தெய்வ தண்டனை கண்டிப்பாய் உண்டு என்பதற்கு பைபிளில் பைபிளில் வரும் ஏலியே தகுந்த உதாரணம். ஒன்று சாமுவேல் நான்கு பதினெட்டு. நீ தீயோரை எச்சரிக்காவிடில் தீயோர் சாவர், ஆனால் அதற்காக உன்னிடமே கணக்கு கேட்கப்படும். எசேக்கியேல் முப்பத்தி மூன்று எட்டு. டிஜிட்டல் பார்க்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவில்லை, அளவோடு வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக உண்ணும் போதும் கூட குனிந்து வளைந்து டிஜிட்டல் பார்த்தால் எப்படி? நிமிர்ந்த நன்னடை கூறியது பாரதி மட்டுமல்ல, இயேசுவும் தான். லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு. குனிந்து வளைந்து எப்போதும் டிஜிட்டல் பார்த்து கொண்டிருந்தால் டெக்கு நெக்கு சிண்ட்ரோம் ஏற்படும், முதுகு தண்டு வடமும் போய்விடும். பின் முதுகெலும்பு அறுவை சிகிச்சை நிபுணரைத்தான் தேட வேண்டியதிருக்கும். அக்காலத்திலே விவரம் தெரியாமல் வேப்பங்குலை வைத்து வெறியாடும் பேய்க்கு பார்க்கும் வேலனை அழைத்தது போலவே. அகநானூறு தொண்ணூற்றி எட்டு ஐநூறு இருபத்தி நானூ இருநூற்றி நாற்பத்தி ஒன்று. இதற்கு மாற்று மருந்தாக நன்கு விளையாடி உடல் பயிற்சி செய்தல் வேண்டும் என்பதை சின்னப்பரே கூட வலியுறுத்துகின்றார். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஐந்து. ஏன் முருகப்பெருமானே கூட சூரனை வெல்ல உடல் பயிற்சி செய்தாராம், தவம் இருந்தாராம். கந்தசஷ்டி கதை. ஆகவே டிஜிட்டலில் உள்ளத்தை பறிகொடுக்காமல் மனதை ஒருமுகப்படுத்தி உழைப்பு, விடாமுயற்சி, குறிக்கோள் இவற்றில் இளைஞரே மனதை செலுத்தி உழைத்து முன்னேறுவோம், இறையாசீர் பெறுவோம்.